அப்புறம் அவங்க ஜெல்லாயிட்டாங்கல்ல, அதிமுக பாஜக ஜெல்லாயிட்டாங்களே.
அதிமுக கூட ஓகே சார். ஆனா பாஜக கொள்கை எதிரி. என்னோட கட்சி ஆரம்பிக்கும் போது டிக்ளேர்டு பிஜேபி எதிரி.
அவர் விஜயகாந்த் அவர்கள் பெற்ற உயரத்தோட தொடர்க்கான ஒரே வாய்ப்பு 2026 கூட்டணி சேர்றது தான். சேர்ந்தாருன்னா உத்தரவாதமான வெற்றி. அந்த கூட்டணிக்கு 200 சீட்டு குறையாம கிடைக்கும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
எங்க கூட வரலைன்னா விஜய ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்கன்னு ஆர்பி உதயகுமாரும் சொல்றாருல.
தனியா நின்னா போராட முடியாது. புது கட்சி, சின்ன புள்ள, திமுக அவங்களை அழிச்சு சொல்ல வேண்டிய விஷயங்கள் ரெண்டுங்க. ஒன்னு திரு விஜய், திரு எடப்பாடி பழனிசாமி, திரு அமித்ஷா.
அவரும் கொடியை பார்த்துட்டு அஸ்திவாரம் போட்டாங்கன்றாரு.
நான் கருதுறது விஜயுடைய தொண்டர்கள் அதிமுக பாஜக கூட்டணியை விரும்புகிறார். அதனால உங்களுக்கு
விஜயோட தொண்டர்கள்,
not only தொண்டர்கள், நான் சொல்ற அந்த 4 பேர் தவிர, ஆதவ் அர்ஜுனா இது மாதிரி ஒரு 6-7 பேர் டாப் லெவலில் இருக்கிறவங்களை தவிர, ஏன்னா அவங்க எல்லாம் விஜய் என்ன விரும்புறாரோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லணும்னு நினைக்கிறவங்க. கீழே இருக்கிறவங்களுடைய ஆசை அந்த மாதிரி வந்துச்சு. 2024 எப்படி அதிமுக பாஜக கூட்டணியில் சேர வேண்டும் என்று அதிமுக தலைவர்கள் எல்லாம் விரும்பினார்களோ, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர, அது போல கீழே எல்லாரும் விரும்புறாங்க. இவர் என்ன முடிவு பண்ண போறாங்க விஜய் கீழே.
விஜயோட தொண்டர்களை பொறுத்தளவு விஜய் முதலமைச்சராக்கி பார்க்கணும்னு தானே இருக்கும்.
நான் ஏற்கனவே சொல்லி முன்னாடி விஜயுடைய தொண்டர்களுடைய நோக்கம் விஜய் முதலமைச்சராக ஆக்குவதா இருந்தது. தற்போது விஜயுடைய தொண்டர்களுடைய நோக்கம் திமுக ஆட்சி இல்லாமல் செய்வது. இதுதான் அந்த போக்கஸ் மாறிடுச்சு. அந்த கோல் போஸ்டை மாத்திட்டாங்க.
ஆனா முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்களுக்கு விருப்பம் இல்லை அந்த.
விருப்பம் இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு திரு விஜய் சொன்னா சரின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. திரு ஆதவ் அர்ஜுனாவோ ஜான் ஆரோக்கியசாமியோ அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம் என்றே பதிவு செய்தால் கூட திரு விஜய் அவர்கள் வந்து இல்ல போலாம் சொன்னா சரி, அப்ப நீங்க போய்க்கங்க நான் வரலன்னு சொல்ல மாட்டேன். நாங்க வந்து ஒரு தேவைக்காக ஒரு கூட்டணி அமைச்சிருக்கோம் தான் சொல்லிட்டு வருவாங்க.
ஆனா அந்த முடிவை நோக்கி நகருவாங்களா சார்?
நகர்ந்தால் அவர்களுக்கு நல்லது. கிளிப்பிள்ளைக்கு தெரியும், குழந்தைக்கு தெரியும். அண்ணன் பீட்டர் போல்ஸோடைய வேதனையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியா தப்பு. அண்ணன் வந்து சரியா கணிக்கிறவர். அவர் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போயிட்டா என்ன ஆயிருங்கிறது பதறார். அதே பழுத்த அரசியல்வாதி. அவர் பதறாருன்னா நீங்க அதை புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
ஆனா சார், மதுரையில பேசுனது, நாமக்கல்ல பேசுனது, இவ்வளவு பேசுனதுக்கு பிறகு
அப்புறம் அவங்க ஜெல்லாயிட்டாங்கல்ல, அதிமுக பாஜக ஜெல்லாயிட்டாங்களே.
அதிமுக கூட ஓகே சார். ஆனா பாஜக கொள்கை எதிரி. என்னோட கட்சி ஆரம்பிக்கும் போது டிக்ளேர்டு பிஜேபி எதிரி.
நான் உங்களுக்கு சொன்னேன், அவர் முதலமைச்சர் ஆக முடியாது, எதிர்க்கட்சி தலைவர் ஆக முடியாது. நான் ஒரு நாள் மாத்தல, இன்னைக்கு அதான் சொல்லிட்டு இருக்கேன். இத்தனை பிரச்சனைக்கு அப்புறமா தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப அவருக்கு வந்து ஒரு வெற்றி வேணும்னா அவர் வந்து விஜயகாந்த் அவர்கள் பெற்ற உயரத்தோட பெருவெற்ற தொடர்க்கான ஒரே வாய்ப்பு 2026 கூட்டணி சேர்றது தான். சேர்ந்தாருன்னா உத்தரவாதமான வெற்றி. அந்த கூட்டணிக்கு 200 சீட்டு குறையாம கிடைக்கும்.
விஜயோட தலைமையை எடப்பாடி ஏத்துக்கிட்டாருன்னு டிடிவி மாதிரியானவங்க விமர்சிக்கிறாங்கல்ல. விஜய் தான் அந்த இடத்துல நம்பர் 1 இருப்பாருங்கிற மாதிரி.
பரவாயில்லையே,
ஒரு மூத்த தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு பாஜக தலைவர் விஜயோட பேசியிருக்காரு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் சொல்லியிருக்காரு.
விஜய் கூட எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அது வந்து அதிமுகக்காகவும் பேசுறாங்க, விஜய்க்காகவும் பேசுறாங்க.
இந்த அணி அமைஞ்சாலுமே, அதிமுக பாஜக விஜய் அப்படிங்கிற அணி அமைஞ்சாலுமே அது எப்படி இருக்கும்?
அவங்க சேர்ந்தாங்கன்னா 200 சீட்டு வாங்கிருங்க. எம்எல்ஏ devendran எம்எல்ஏன்னு தம்பி சந்தோஷப்படுவாங்க.
இல்ல சார்,
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விஜய் ரசிகர்களே தவெகவை தீவிரமா ஆதரிச்சு திமுகவினரையோ மற்றவர்களையோ விமர்சிச்சு எதிர் விமர்சனங்களை முன் வச்சு தற்காத்துட்டு இருந்த இப்ப விஜயால் விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்லப்பட்டவங்களே இப்ப விஜய் விமர்சிக்கிறாங்க, இந்த செயலை விமர்சிக்கிறாங்களே.
நீங்க யாரை சொல்றீங்களா எனக்கு தெரியாது. அவங்கள பத்தி நீங்களே உங்க கமெண்ட் போட்டு நீங்களே வாழ்த்திக்கங்க, திட்டிக்கங்க. எனக்கு நான் யார் சொன்னாலும் சொல்லுங்க, நான் பேசுறேன். விஜய் ஆதரவாளர்கள் போயிட்டாங்க, இதெல்லாம் ஏதாவது டேட்டா இருக்கா?
இல்ல பொது பிம்பம் சார், பொது பிம்பம் அப்படி இருக்கே.
ஏதோ அந்த பொது பிம்ப கற்பனைக்கு நான் பிம்பம் கொடுக்க முடியாது. நீங்க கற்பனை வச்சுக்கோங்க, நான் பிம்பம் கொடுக்க முடியாது. அது வந்து அவங்களே போயிட்டாங்களே, இவங்களே போயிட்டாங்க, டெபாசிட் போயிருமா? போட்டோம். அப்ப என்ன, அவர் தப்ப உணர்ந்துட்டு திருத்திக்கிட்டு போறாரு. நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? விஜய் வாரியர்ஸே போயிட்டாங்க. ஐயோ விஜய் உட்காந்து அழுவாரா வீட்டுக்குள்ள பனையூர்ல உட்காந்து, ஐயோ என்னுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸை திட்ட ஆரம்பித்து விட்டார்களே. நீங்க யாரோ 4 ட்வீட் போடுறாங்க, இப்படிதான் வார் ரூம்னு சொன்னீங்க, இப்படிதான் அவர் நீங்க இப்படி ஆயிரம் பேர் பண்ணிட்டு போறாங்க, வர்றாங்க போறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
மக்களோட பல்ஸ் அதுல தெரியாதா சார்?
இல்ல, மக்களுடைய பல்ஸ் வேறையா இருக்கு. மக்களுடைய பல்ஸ் எல்லாரும் விஜயை பார்த்து கவலைப்பட முடியாது.
எல்லாரும்
ஆமா, ஐயோ விஜய் என்ன செய்வார்? பீட்டர் அல்போன்ஸ் சொன்னா எதுக்கு பேட்டி கொடுக்குறாரு, என்ன பேட்டி கொடுக்குறாரு? எப்படியாவது அவர் அங்கே போயிடுவாரு, எப்படியாவது அங்கே போயிடுவாரு, பிஜேபி கூட சேர்ந்துருவாரு, ஏடிஎம் கூட சேர்ந்துருவார். ஏன் பாத்துறீங்க? அவர் சேர்ந்தானே சேராட்டி என்ன? எப்படி தோக்க போற கட்சி தானே? நீங்க தானே ஆட்சியை தக்க வைக்க போறீங்க, ஏன் பதறீங்க?
எங்க கூட வரலைன்னா விஜய ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்கன்னு ஆர்பி உதயகுமாரும் சொல்றாருல.
எனக்கு தெரியாது. அவர் திமுக சொல்றார்.
திமுக ஒண்ணும் இல்லாம பண்ணிடுன்னு,
திமுக பண்ணுங்க, எதிர்கட்சி என்னங்க இது? திமுக உங்களை அழிச்சிரும்னு அதிமுக பேசக்கூடாது. என்ன பேசணும்? திமுக உங்களை வாழ வைக்கணும் பேசுமா?
அது எங்க கூட வந்துடணும்னு வந்துடணும்னு.
அதுதான். தனியா நின்னா போராட முடியாது. புது கட்சி, சின்ன புள்ள, திமுக உங்களை அழிச்சிடும் இது சொல்லக்கூடாதா? திமுக உங்களை வாழ வைக்கணும்னு சொல்லணுமா? ஆர்பி உதயகுமார், ஆர்பி உதயகுமார் வந்து அது நான் சொன்னேன், டி கே செல்வம் கூப்பிட்டு நீங்க வந்து ஏடிஎம்கே கூட போனா பாலா போயிருவீங்க, எங்க கூட வந்து சொல்ல சொல்லுங்க.
தனியா நிக்க கூடாது, சின்ன பிள்ளைன்னா எங்க வரணும்னு இருக்குல்ல சார். இன்பதுரை மடியில தவழ்றாருன்னே சொல்லிட்டாரு.
அவங்க இதுல சொல்ல வேண்டிய விஷயங்கள் ரெண்டுங்க.
நரகாசுரனை பார்த்து பயந்து
ஒன்னு திரு விஜய், திரு எடப்பாடி பழனிசாமி, திரு அமித்ஷா.
அவரும் கொடியை பார்த்துட்டு அஸ்திவாரம் போட்டாங்கன்றாரு
அதுதான் இவர்கள் 3 பேரை தவிர நான் கருதுறது அது தொண்டர்களின் தன்னெழுச்சியா இருக்கும். நான் ஏற்கனவே வேற பேட்டில் சொல்லியிருக்கேன், விஜயுடைய தொண்டர்கள் அதிமுக பாஜக கூட்டணியை விரும்புகிறார்கள். இதை நான் 3 பேட்டில் பதிவு பண்ணிட்டேன். அதனால உங்களுக்கு திரும்ப ஆமாம், நான் தமிழிலே போட்டு 3 பேர் திடீர்னு அதிர்ச்சி அடையாதீங்க, இந்திரா காந்தி செத்து போச்சான்னு கேட்காதீங்க.
விஜயோட தொண்டர்கள்.
நான் 3 வீடியோ சொல்லிட்டேன். விஜயுடைய தொண்டர்கள் அதிமுக பாஜக கூட்டணி விரும்புகிறார்கள். Not only தொண்டர்கள், நான் சொல்ற அந்த 4 பேர் தவிர, அந்த ஒரு அதாவது ஜான் ஆரோக்கியசாமி, விஜய், ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, இது மாதிரி ஒரு 6-7 பேர் டாப் லெவலில் இருக்கிறவங்கள தவிர, ஏன்னா அவங்கெல்லாம் விஜய் என்ன விரும்புறாரோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லணும்னு நினைக்கிறவங்க.
ஓகே.
கீழே இருக்கிறவங்களுடைய ஆசை அந்த மாதிரி வந்துச்சு. 2024 எப்படி அதிமுக பாஜக கூட்டணியில் சேர வேண்டும் என்று அதிமுக தலைவர்கள் எல்லாம் விரும்பினார்களோ, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர, அது போல கீழே எல்லாரும் விரும்புறாங்க.
ம்.
இவர் என்ன முடிவு பண்ண போறாங்கிறது விஜய் கீழே இருக்கு.
ஆனா சார், விஜயோட தொண்டர்கள் விரும்புறாங்கன்றீங்க. விஜயோட தொண்டர்களை பொறுத்தளவு விஜய் முதலமைச்சராக்கி பார்க்கணும்னு தானே இருக்கும்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களுக்கு திரும்பி சொன்னா பரவாயில்ல, நான் திரும்ப சொல்றேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Please please.
ஒரே மேட்டர் திரும்ப திரும்ப சொன்னா பாக்குறவங்க வந்து உங்க சேனல் எங்க சேனல் வெறுத்துடக்கூடாது, எனக்கு அவ்வளோ தான்.
ம்.
முன்னாடி விஜயுடைய தொண்டர்களுடைய நோக்கம் விஜய் முதலமைச்சராக ஆக்குவதா இருந்தது. தற்போது விஜயுடைய தொண்டர்களுடைய நோக்கம் திமுக ஆட்சி இல்லாமல் செய்வது. இதுதான் அந்த ஃபோக்கஸ் மாறிடுச்சு, அந்த கோல் போஸ்ட்டை மாத்திட்டாங்க.
ஆனா முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்களுக்கு விருப்பம் இல்லை. அந்த
விருப்பம் இல்லைன்னு சொல்ல முடியாதுன்ற.
ம்.
அவர்கள் விஜயுடைய முடிவை பார்த்து சொல்லுவாங்கன்ற. அவர்கள் வந்து இது எதிர்க்கிறார்கள் சொல்லல, அவங்களுக்கு வேற முடிவு இருக்கலாம், நாசுக்கா பார்க்கலாம், ஒரு தேர்தல் கழிச்சு பார்க்கலாம்னு எல்லாருமே ஒப்பீனியன் டிஃபரன்ஸ் தானே.
ம். ம்.
திரு விஜய் சொன்னா சரின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. திரு ஆதவ் அர்ஜுனாவோ ஜான் ஆரோக்கியசாமியோ அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம் என்றே பதிவு செய்தால் கூட திரு விஜய் அவர்கள் வந்து இல்லை போலாம்னு சொன்னா சரி, அப்ப நீங்க போய்க்கங்க நான் வரலன்னு சொல்ல மாட்டேன். நாங்க வந்து ஒரு தேவைக்காக ஒரு கூட்டணி அமைச்சிருக்கோம் தான் சொல்லிட்டு வருவாங்க.
ம். ஆனா அந்த முடிவு நோக்கி நகருவாங்களா சார்?
நகர்ந்தால் அவர்களுக்கு நல்லது. நகர வைக்க வேண்டியது என்னுடைய வேலை இல்லை, எனக்கு அதில் அக்கறையும் இல்லை. நகர்ந்தால் அவர்களுக்கு நல்லது. கிளிப்பிள்ளைக்கு தெரியும், குழந்தைக்கு தெரியும். அண்ணன் பீட்டர் அல்போன்ஸோடைய வேதனையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியா தப்பு. அண்ணன் வந்து சரியா கணிக்கிறவர். அவர் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போயிட்டா என்ன ஆயிருங்கிறது பதறார். அதே பழுத்த அரசியல்வாதி.
ம்.
அவர் பதறாருன்னா நீங்க அதை புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
ம். ஆனா சார், மதுரையில பேசுனது, நாமக்கல்ல பேசுனது, இவ்வளவு பேசுனதுக்கு பிறகு
திரும்பி நான் சொல்லவா, நான் ஏற்கனவே பல முறை சொன்னதான் திரும்ப சொல்றேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் அதை வச்சுக்கிட்டு போனாலும் சரி, கட் பண்ணி போட்டாலும் சரி, நீங்கள் திமுகவும் அதிமுக என்ன பேசுன்னு பார்த்துக்குங்க, காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் திருவனந்தபுரத்தில் என்ன பேசுன்னு பார்த்துக்குங்க.
ம்.
இன்னைக்கு வந்து போலீஸும் விஜயும் டீலிங்கான்னு கேட்டவர் திருமாவளவன், உங்களுக்கு கணக்கெல்லாம் தெரியாதான்னு கேட்டவர் திரு சண்முகம், எங்களுக்கு சொந்த சின்னம், எங்களுக்கு சுயத்தை நாங்கள் இழக்க மாட்டோம்னு சொன்னவர் திரு துரை வைகோ. இவர்கள் எல்லாம் ஒன்றாக இருக்க முடியும். இவர் ஏன் ஒன்றாக இருக்கக்கூடாது? அதிமுக பாஜக 2024 வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க பார்த்து இருந்தீங்க, இப்பதானே சேர்ந்திருக்காங்கன்னு ஒரு வருஷம் கூட ஆகல. அப்புறம் அவங்க ஜெல்லாயிட்டாங்கல்ல, அதிமுக பாஜக ஜெல்லாயிட்டாங்க.
அதிமுக கூட ஓகே சார். ஆனா பாஜக பாஜக கொள்கை எதிரி என்னுடைய
அவங்க எல்லாருக்குமே கொள்கை முரண் இருக்குங்க. நான் சொல்றேன், நீங்க தயவு செய்து ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லணும். ஒரு பாயிண்ட், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் காங்கிரஸுக்கும் உள்ள கொள்கை உடன்பாடு ஒன்னே ஒன்று சொல்லும், வேண்டாம். காங்கிரஸுக்கும் திமுக உள்ள கொள்கை உடன்பாடு ஒன்னே ஒன்று சொல்லும். ரெண்டுக்குள்ள கொள்கை உடன்பாடு ஒன்னே ஒன்று சொல்லுங்க. என்னங்க நீங்க உங்க தத்துவம் பூரா ஏடிஎம்கே பிஜேபி பக்கம் தான் நிக்குமா?
ஒரு ரைட் சார்.
அந்த தத்துவத்தை இந்த பக்கம் வைக்க முடியல.
ஆனா
உங்க ஸ்கேல் இந்த பக்கம் வந்து சுண்ணாம்பு, இந்த பக்கம் என்ன, இந்த பக்கம் தக்காளி சட்னி, இந்த பக்கம் ரத்தம்.
ரைட் சார், ரைட். கால ஓட்டம் வந்து ஒரு 15-20 வருஷம் இப்படியெல்லாம் கடந்து அவங்க எல்லாம் ஒன்னானாங்க சார்.
உங்க ஆசைக்கு பண்ண முடியாது.
இல்ல சார், 49ல திமுக ஆரம்பிக்கும் போது காங்கிரஸ் எதிர்ப்பு பிரதானமா இருந்துச்சுதான். ஆனா 67ல ராஜாஜி
2016 தேர்தலில் திமுக அதிமுக சமமாக விமர்சிச்ச மக்கள் நல கூட்டணி 2017 ஒன்று செஞ்சு கால ஓட்டத்துல சேரல, சேர்ந்துதான் காலம் ஓடி போச்சு.
அதுக்கு முன்னாடி கூட்டணியில இருந்திருக்கிறாங்க. அதனால தேர்தல் கணக்கு தான் அது.
எல்லாருமே இருப்பாங்க. விஜய் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சாரு, அதனால முன்னாடி கூட இருக்க முடியாது.
கட்சி ஆரம்பிக்கும் போது டிக்ளேர்டு பிஜேபி எதிரி.
அப்படிலாம் இருக்கலாம், தேர்வு சேர்ந்துக்கலாம். மதிமுக உருவானதன் பர்பஸ் சொல்லுங்க, காரணம் சொல்லுங்க, சொல்லுங்க பா.
திமுக வாரிசு அரசியல், வாரிசு அரசியல்.
வரமாட்டு பாத்தீங்களா எவ்வளவு பதறு, என்னை போய் இந்த வார்த்தையை சொல்ல வச்சுட்டே அப்படின்னு எவ்வளவு பதறீங்க பாருங்க.
இல்ல இல்ல சார், இன்னைக்கு மறுபடியும் அதே விமர்சனம் அவங்க மேலேயே வந்திருக்குல்ல.
அதை தானங்க சொல்றேன், அதை தானங்க நான் சொல்றேன்.
ம்.
அவர்களுடைய அந்த கட்சி தோன்றியதன் நோக்கம் சொல்லுங்க.
ம்.
அவர்களே உள்ள உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்புறம் நீங்க ஏன் பதறீங்க? அந்த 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 கொள்கை உடன்பாடு முறைமுறை கொஞ்சம் இப்படி திருப்பி தான் பாருங்களேன், வண்டி திரும்பி பிரச்சனை ஆயிருமா?
சரிங்க சார். ஆனா அல்டிமேட்டா அவங்க வந்து பிஜேபி எதிரின்ற மாதிரி இங்க அல்டிமேட்டா திமுக எதிரின்ற அடிப்படையில ஒண்ணு ஆயிடுவாங்களா?
ஆவாங்களா ஆக மாட்டாங்க, எனக்கு ஜோசியம் பார்க்க தெரியாது.
ம்.
ஆனா அவர்களுக்கு நல்லது, ஆகாவிட்டால் அவர்களுக்கு நல்லது இல்லை. நான் உங்களுக்கு சொன்னேன், அவர் முதலமைச்சர் ஆக முடியாது, எதிர்க்கட்சி தலைவர் ஆக முடியாது.
ம்.
நான் ஒரு நாள் மாத்தல, இன்னைக்கு அதான் சொல்லிட்டு இருக்கேன். இத்தனை பிரச்சனைக்கு அப்புறமா தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப அவருக்கு வந்து ஒரு வெற்றி வேணும்னா அவர் வந்து விஜயகாந்த் அவர்கள் பெற்ற உயரத்தோட பெருவெற்ற தொடர்றதுக்கான ஒரே வாய்ப்பு 2026 கூட்டணி சேர்றது தான். சேர்ந்தாருன்னா உத்தரவாதமான வெற்றி. அந்த கூட்டணிக்கு 200 சீட்டு குறையாம கிடைக்கும்.
ம்.
அவர் சேர்ந்தாருன்னா அவருக்கு நல்லது, சேரலன்னு ரெண்டு பேருக்கு கெட்டது.
விஜயோட தலைமையை எடப்பாடி ஏத்துக்கிட்டாருன்னு டிடிவி மாதிரியானவங்க விமர்சிக்கிறாங்கல்ல. அதாவது விஜய் தான் அந்த இடத்துல நம்பர் 1 இருப்பாருங்கிற மாதிரி.
பரவாயில்லையே, நான் வந்து எந்த சீட்டு வேண்டாம்னு நிபந்தனைட்டு எழுதி கொடுத்தேன்னு சொல்லும்போது நீங்க பண்ணும்போது பெருந்தன்மை, அவர்கள் பண்ணும்போது அது அடிமை சாசனமா? நீங்க எழுதி கொடுத்தீங்களே பாஜகவுக்கு, எந்த நிபந்தனையும் இல்லை. அண்ணன் டிடி வெளியே கொடுத்தாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா? எனக்கு சீட்டு வேண்டாம், எனக்கு ஓட்டு வேண்டாம், எனக்கு எதுவுமே கண்டிஷன் கிடையாது, யார் வேணாலும் சேருங்க, எல்லாமே எழுதி கொடுத்தாரு. இந்தியாவில் எந்த கட்சியும் எழுதி கொடுத்துருக்கா? அப்ப அவர் செஞ்ச போது பெருந்தன்மை சொன்னமா இல்லையா? நான் சொல்லியிருக்கேன். அதே விஷயத்தை இன்னொருத்தர் சொன்னார்னா அது அடிமைத்தனம். எனக்கு புரியல, எனக்கு எப்படி நடக்குது? அவர்களுக்கு கொள்கை தேவை, கூட்டணி தேவை, சேர்ந்துக்கிறாங்க. இன்னைக்கும் இந்த திரு எடப்பாடி பழனிசாமியோட தலைமை ஏற்க மாட்டேன்னு சொன்ன பிறகு கூட திரு டிடி அவர்கள் என்னுடைய முதல் சாய்ஸ் என்டிஏன்னு சொன்னார். அது என்ன கணக்கு?
அதுக்கப்புறம் அதிமுக கூட்டணியை வீழ்த்துறது தான் என் வேலை, அப்படி ஒரு கூட்டணியில தான் நான் இருப்பேங்கிறாரு.
அதை தாங்க காலம் போக போக மாத்தார்ல. நான் வந்து ஏப்ரல் 12க்கு பிறகு இவ்வளவு நாள் வரைக்கும் ஆதரிச்சுட்டு இருந்தாரு. திடீர்னு 4-5 மாசம் கழிச்சு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் படம்னு திடீர்னு கேட்டார். அது வரைக்கும் வேற யாரும் சொல்லியிருந்தாங்க அவங்க? அப்புறம் அதுக்கப்புறமே சொன்னார். 3 பேட்டி நான் உங்களுக்கு கட் பண்ணி எடுத்து காட்டுறேன். 3 பேட்டியில எங்களுக்கு முதல் வாய்ப்பு வந்து என்டிஏன்னு சொன்னார்.
ம்.
விஜய் கூட சேருவீங்களான்னு அப்புறம் பார்ப்போம்னார். திமுகவோட சேர முடியாதுனாரு. seeman கூட்டணி சேர விருப்பம் இல்லைனார்.
ம்.
அப்ப விஜயோட சேர வாய்ப்பு இருக்கு, எங்களுடைய முதல் வாய்ப்பு என்டிஏன்னு. என்ன எதுக்கு சொன்னீங்க?
ம்.
அப்ப யார் உங்களுக்கு வர்றா? எல்லாருமே மாற்றுவார்கள், அவரவர் தேவை ஏற்பட்டார். தேவைதான் தீர்மானிக்கும்.
ம். சார், இப்போ சீட் ஷேரிங்ல சிக்கல் வரும். ஏன்னா ஏற்கனவே
DMK கூட்டணி இல்லையா
அவங்க தான் ஆல்ரெடி டைட்டா இருக்காங்க. 6 6ன்னு ஃபிக்ஸ் ஆகி உட்காந்துருக்காங்கல்ல சார்.
ஃபிக்ஸ் ஆயிட்டாங்களா? 6-6 கொடுத்து இந்த தேர்வு நம்ம இப்போ 2021 பத்தி பேசிட்டு இருக்கோமா?
போன தேர்தல் அடிப்படை சொல்றேன். ம்.
சாரி மறந்துட்டேன். 2021 தாவேக்காவே கிடையாது.
26ல சார்.
26ல திமுக கூட்டணியில் வராதா?
ம்.
திமுக கூட்டணியில் எல்லாரும் கொடுத்துட்டாங்களா? எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்களா?
இல்ல, விஜய் சரிபாதி கேட்டதா ஒரு செய்தி வந்துச்சுல்ல
இந்த முறை 15 கோடியா 30 கோடியா? இந்த முறை 15 கோடியா 30 கோடியா
சார்.
ஒத்துக்கிட்டாங்களா? முடிஞ்சு வச்சா?
சரிபாதி விஜய் கேட்டதா ஒரு செய்தி வந்துச்சுல்ல சார்.
திமுக எவ்வளவு கேட்டுச்சுன்னு செய்தி இருக்கா? பாமக இவங்க ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வளவு கேட்டாங்க செய்தி இருக்கா? மதிமுக அதை பேசுங்க சார். ஆளுங்கட்சி பத்தி பேசுவோம் சார், ஆள போற கட்சி பத்தி அப்புறம் பேசுவோம் சார்.
இன்னொன்னு சார், நீங்க ஏற்கனவே சொல்லும் பொழுது பாஜகவை குறைச்சு மதிப்பிட்டு சொல்லிட்டதா ஒரு விமர்சனமும் வருது.
எனக்கு புரியல,
130 தொகுதிக்கு மேல அதிமுக, மிச்சம் இருக்கிறதுல தவெக ஒரு 50, பாமக பாஜக ஒரு 20 25 அப்படிங்கிற மாதிரி சொல்லி, புதுசா வந்த கட்சி தாவேக்காக்கு நீங்க 50 கொடுத்துட்டு பாஜகவுக்கு 20 25 தானா?
யாரு சொல்றா?
விமர்சனங்கள்
யாருன்னு சொல்லுங்க. ஏங்க ஏன்டா குத்து மதிப்பா உங்களுக்கு சமூக வலைதளங்கள் நீங்க பதில் சொல்லிக்கோங்க.
இல்ல, சமூக வலைதளங்கள் எல்லாரும். ம்.
devendran பிடிச்சி pandey எப்பயுமே அப்படித்தான் அப்படின்னு சொல்லிக்கோங்க. இப்பயாவது pandey பாஜக காரங்களே தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லுங்க. தம்பி அண்ணனுக்கு அது செய்யக்கூடாதா?
<laughs>
அண்ணன் சங்கின்னு தானே திட்டிட்டு இருந்தீங்க, அண்ணன் சங்கி இல்லை போல தெரியுது, பாஜக குறைச்சு மதிப்பிட்டாரு சொல்லிருங்க. பாஜக பெட்டி சின்னதாக போச்சு, தாவேக்காட்ட பெரிய பெட்டி வந்துருன்னு சொல்லிட்டு போங்க.
என்னன்னு சொல்லிட்டு போங்க. என்னை அதிமுக காரன் விமர்சிச்சது இதே சோகால்டு, என்னை பாஜக காரன் சொன்னது இதே சோகால்டு, என்னை இன்னைக்கு விஜய் காரன் சொல்றது இதே சோகால்டு. புரியுதுங்களா? அப்ப நான் மாறிட்டு இருக்கிறேன்னா நீங்க மாறிட்டு இருக்கீங்களான்னு பாத்துக்க, இவ்வளவுதான். நான் ஒரு நாள் நான் சொன்ன வார்த்தையை திரும்ப பெற்றதில்லை, ஒரு நாள் திரும்ப பெற்றதில்லை இறைவனுடைய புண்ணியத்துல. அப்ப நீங்க மாத்திட்டீங்க, உங்களுடைய ஆசைக்கு என்னை பேச நினைக்கிறீங்க, அதுக்கு நாள் கிடையாது, எனக்கு அதுக்கான வருமானமும் கிடையாது.
இன்னொரு ஒரு ஆப்ஷன்ஸ் ஒன்று வைக்கிறாங்க சார் ஊடகவியலாளர்களே. அதிமுக தவிர்த்துட்டு பாஜக தவிர்த்துட்டு இதர என்டிஏல இருக்கக்கூடிய கட்சிகளோடு விஜய் தலைமையில கூட்டணிங்கிற ஒரு வாதம் முன்வைக்கிறாங்க. அப்படியான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குமா?
திமுக இல்லாமல் ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க முடியாது, அதிமுக இல்லாமல் ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க முடியாது. இதெல்லாம் அடிப்படையில் தெரிஞ்ச விஷயம். நம்ம திரும்ப பேசி ஒரு அரித்மெட்டிக் போட வேண்டியது. மக்கள் நல கூட்டணிக்கு என்ன ஆனதோ அதுதான் நடக்கும்.
விஜய் தலைமையில டிடிவி தினகரன், பாமக.
ஏடிஎம்கே டிஎம்கே இல்லாத ஏடிஎம்கே டிஎம்கே இல்லாத எல்லா அணிக்கும் அதான் நடக்கும். இந்த மக்கள் வந்து அதிமுக திமுக மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மாற்றாக இன்னொருத்தர் உருவாகவில்லை என்றும் நினைக்கிறார்கள்.
ஓகே. ஆனா அதிருப்தியில இருந்தா அப்ப அந்த மாற்றுக்கு ஒரு வாய்ப்பு.
அதனால it will take time. அதனால தான் வந்து பாஜக 11% வாங்கிச்சு, கூட்டணியாக 18% வாங்கிச்சு. அதனால தான் வந்து seeman 8% வாங்கினாரு. அதனால தான் விஜய்க்கு இவ்வளோ வரும்னு நினைக்குது. அதனால தான் இந்த ரெண்டு கட்சிகளுக்கான அதிருப்தி தான் அது.
ஸோ அப்ப அந்த ரெண்டு கட்சிகளோட அதிருப்திங்கிறது ஒரு 8%, 18%, 15% அந்த லெவல் தான் ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கான.
ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல்களில் சராசரியாக 30% மக்கள் வாக்களிக்கிறது இல்லை, 70%. அந்த 70% நீங்கள் 100 மாற்றுனீங்க, அந்த 70 100 மாற்றுனீங்கன்னா ஒரு 30% மக்கள் வெளியே ஓட்டு போட்டே தான் இருக்காங்க. இந்த மிச்சம் இருக்கக்கூடிய 70 தான் இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. 35 35 வாங்குறவங்க வெல்றாங்க. இதுதான் வழக்கமாக இயல்பு. நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 25 வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க 45 வாங்கியிருப்பாங்க. அந்த ரெண்டு சேர்த்தா எவ்வளோ வரும்னு சொல்லுங்க. 25 45 70. அதுதான் சொல்லிக்கிட்டே இருக்கு.
இன்னொரு பக்கம் சார், ஒரு மூத்த தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு பாஜக தலைவர் விஜயோட பேசியிருக்காரு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் சொல்லியிருக்காரு.
விஜய் கூட எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க, பாமக கூட எல்லாரும் பேசுறாங்க, தேமுதிக கூட எல்லாரும் பேசுறாங்க, விஜய் கூட எல்லாரும் பேசுறாங்க, ஜி.கே. வாசன் கூட எல்லாரும் பேசுறாங்க, டிடிவி கூட எல்லாரும் பேசுறாங்க. எல்லாரும் எல்லாரோடையும் பேசிட்டே இருக்காங்க. அது வந்து அதிமுகக்காகவும் பேசுறாங்க, விஜய்க்காகவும் பேசுறாங்க, திமுக கூட்டணிக்காகவும் பேசுறாங்க. எல்லாரும் பேசிட்டு தான் இருக்காங்க. பேச்சுவார்த்தை அதுதான் உங்களுக்கு சொன்னேன், டிசம்பர் ஜனவரி தாங்க தெரியும். எல்லாரும் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. யாரும் எந்த கதவையும் மூடல.
இப்போ ஒருவேளை சார் நீ இந்த அணி அமைஞ்சாலுமே, அதிமுக, பாஜக, விஜய் அப்படிங்கிற அணி அமைஞ்சாலுமே அது எப்படி இருக்கும், மக்கள் மத்தியில எப்படி எதிரொலிக்கும்?
நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நான் 200 சீட் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டேன். அது எப்படி இருக்கும்னா உங்களுக்கு பிடிக்கலன்னு சார் நல்லா இருக்காதுன்னு சொல்லுங்க சார் சொல்லிருங்க. அது நீங்க உங்க இஷ்டம், என்னையும் சொல்ல சொல்றீங்க. அவங்க சேர்ந்தாங்கன்னா 200 சீட்டு போய் சீட் வாங்கிருங்க, தயவுசெய்து கட்சி மாறி இருங்க, போய் சீட் வாங்கிருங்க, கொள்கையெல்லாம் விட்டுட்டு போய் சீட் வாங்கிருங்க. எம்எல்ஏ devendran எம்எல்ஏன்னு தம்பி சந்தோஷப்படுவேன்.
இல்ல சார்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.